ஹம்தன் முசல்லியன் அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு இந்த மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வலிமார்களின் நேசம் நம் சுவாசம் என்ற தலைப்பை கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் நாம் இறைநேசர்கள் என்றால் யார், அவர்களுடைய பண்புகள் என்ன, அவர்கள் இந்த உலகத்திலே ஆற்றிய பணிகள் என்ன, அவர்களை நாம் ஏன் நேசிக்க வேண்டும், அவர்களை நேசிப்பதினால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி இந்த சிறிய உரையிலே நாம் பார்ப்போம். முதலில் நாம் இறைநேசர்கள் என்றால் அவர்கள் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள், ஆச்சரியத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள், கராமத்தை செய்யக்கூடியவர்கள் தான் இறைநேசர்கள் என்ற ஒரு தவறுதலான புரிதல் நமக்கு மத்தியிலே பரவி இருக்கிறது. அப்படி இறைநேசர்கள் என்றால் யார் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், அலா உம்மத்துமார்களே, நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹுடைய இறைநேசர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது, எந்த ஒரு பயமும் இருக்காது. அல்லதீன ஆமனு, அவர்கள் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை ஈமான் கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். வகானு யத்தகூன், இன்னும் எல்லா நிலையிலும் அவனை அஞ்சி நடக்கக்கூடியவராக இருப்பார்கள். அவர்கள்தான் இறைநேச செல்வர்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான். அப்படி என்றால் இறைநேச செல்வர்களுக்கு கடந்த காலத்தை நினைத்த எந்த ஒரு பயமும் இருக்காது, வருங்காலத்திலே நமக்கு என்ன நடக்க போகுமோ என்று எந்த கவலையும் அவர்களுக்கு இருக்காது. சதாவும் அல்லாஹுவை நினைவு கூறியவர்களாக, அல்லாஹுவை பயந்தவர்களாக இருப்பார்கள் இறைநேச செல்வர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இறைநேசர்களை பற்றி உண்டான ஒரு அறிமுகத்தை குர்ஆனிலே கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் எல்லாம் நேரடியாக கேட்டார்கள், ஹல் ஹல் ஹும் அவுலியா உல்லாஹ் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இறைநேசர்கள் என்றால் யார் என்று சஹாபாக்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதீன இதா ருஊ துக்கிரல்லாஹ், யாரை பார்ப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய சிந்தனை உங்களுக்கு வருகிறதோ அவர்கள்தான் இறைநேச செல்வர்கள் என்றார்கள். நாம் யாரோ யாரை பார்க்கும் பொழுது, யாருடைய பேச்சை கேட்கும் பொழுது, யாருடைய உபதேசங்களை நாம் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய சிந்தனை நமக்கு வருகிறதோ அவர்கள்தான் இறைநேச செல்வர்கள். இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் வெறுமனையே அதிசயங்களை அபூர்வங்களை நிகழ்த்தக்கூடியவர்கள் அல்ல. தண்ணீருக்கு மேலே நடக்கக்கூடியவர்கள், வானிலே பறக்கக்கூடியவர்கள் தான் இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் அல்ல. ஷரியத்தை தளராமல் பின்பற்றக்கூடியவர்கள் இறைநேச செல்வர்கள். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேச செல்வர், செய்யிது தாயிஃப் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். ஒரு பெரும் கூட்டத்திற்கு, வலிமார்களின் கூட்டத்திற்கு தலைவராக இருந்த ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்களிடத்திலே பனிரெண்டு வருடங்கள் பணியாற்றிய அவருடைய மாணவர் அவரை விட்டு செல்லும் பொழுது அவர்களிடத்திலே கேட்டார், ஷேகுனா அவர்களே, நான் உங்களிடத்திலே பன்னிரெண்டு வருஷம் ஹிதுமத் செஞ்சிருக்கேன், ஆனால் உங்கள்கிட்ட எந்த ஒரு கராமத்தையும் நான் பார்த்ததே இல்லையே, எந்த ஒரு அதிசயத்தையும் நான் பார்த்ததே இல்லையே என்று அவரிடத்திலே கேட்ட பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த பனிரெண்டு வருடங்களில் நான் என்றாவது தொழுகையை தக்பீர் தஹரிமாவை விட்டு தொழக்கூடியவனாக என்னை நீ பார்த்திருக்கிறாயா என்பதாக அவர்கள் சொன்ன பொழுது, இல்லை ஷேகுனா என்று சொன்னார்கள். அப்பொழுது இதைவிட வேறு என்ன அத்தாட்சி தேவை நான் இறைநேச செல்வர் என்பதற்கு? பனிரெண்டு வருட காலம் ஃபர்லு தொழுகையை தக்பீர் தஹரிமாவோடு தொழுவதை விட வேறு என்ன அத்தாட்சி தேவை என்பதாக ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்படி என்றால் இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் அவர்கள் ஷரியத்திலே மிக பிடிவாதமாக இருப்பார்கள். ஷரியத்திலே தளர்ந்து போகாமல் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தான் இறைநேச செல்வர்கள் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அடுத்து இறைநேச செல்வர்கள் அவர்கள் இந்த உலகத்தில் ஆற்றிய பணி என்ன? பொதுவாக எல்லா இறைநேசர்களும் அல்லாஹ்வின் பால் மக்களை அழைக்கக்கூடியவராக, அழைப்பு பணியை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தார்கள். யாரெல்லாம் குஃப்ரிலே இருக்கிறார்களோ, வழிகிட்டு போயிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கக்கூடியவராக இறைநேச செல்வர்கள் இருந்தார்கள். ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேச செல்வர் என்பது எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு அவர்கள் மிகப்பெரிய முஹத்தீஸ் என்பது நமக்கு தெரியும். மதீனத்து முனவ்வராவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவிலே மூன்று வருட காலம் பெரும் பெரும் ஆலிம்களுக்கு, பன்னூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு ஹதீஸ் பாடத்தை நடத்தக்கூடியவர்களாக ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் மதீனாவில் இருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய அந்த வழியிலே அவர்களை பார்த்து ஈமான் கொண்டவர்கள் எண்பதாயிரம் பேர். வெறும் பார்வையினால், அவர்களை பார்ப்பதின் மூலமாக, எந்த ஒரு பயானின் மூலமாக அல்ல, உபதேசத்தின் மூலமாக அல்ல, எந்த ஒரு சொற்பொழிவின் மூலமாக அல்ல, அவர்களை பார்த்து ஈமான் கொண்டவர்கள் மட்டும் எண்பதாயிரம் பேர் என்பதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். இப்படியாக இறைநேச செல்வர்கள் அல்லாஹுடைய அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய ஒரு பணியை தன்னுடைய வாழ்நாள் பணியாக ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல சாமானிய மக்களையும் இறைநோக்கத்தை பெறக்கூடியவர்களாக, இறைநேசர்களாக ஆக்கக்கூடிய பணியை அவர்கள் மேற்கொண்டார்கள். பெரும் கொள்ளைப்படைக்கு தலைவராக இருந்தவர்களை, திருடர்களை, ஆடம்பர ஆடம்பரத்திலே மூழ்கி இருந்தவர்களை, அல்லாஹ்வுடைய சிந்தனை அறவே இல்லாதவர்களை இறைநேச செல்வர்களாக ஆக்கினார்கள். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கொள்ளைப்படைக்கு தலைவராக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட ஜுனைதுல் பக்தாதியை செய்து தாயிஃபாக மாற்றியவர் ஒரு வழி ஒரு இணையேச செல்வர். இப்படி சாமானிய மக்களையும் இறைநேசர்களாக மாற்றக்கூடிய பணியை இறைநேசர்கள் கையில் எடுத்தார்கள். அதே போல அவர்கள் அல்லாஹுவை தொழுவதை மட்டும், தஸ்பீஹ் செய்வதை மட்டும், எக்கணமும் அல்லாஹுவை தியானத்திலே இருப்பதை மட்டும் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் வாழ்க்கையாக எடுக்கவில்லை. மாறாக சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடியவர்களாக இறைநேச செல்வர்கள் இருந்தார்கள். பைத்துல் முகத்தஸை முதல் முதலிலே கைப்பற்றியவர்கள் யார் என்றால் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள். அவரிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் எத்தனையோ போர்க்களத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், ஆனால் எந்த போரிலேயும் நீங்கள் ஷஹீதாகவே இல்லையே, அதற்கான காரணம் என்ன என்று அவர்கிட்ட அவரிடத்திலே கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை கௌசுல் ஆலம் அவர்களிடத்திலே என்னை அழைத்து சென்றார்கள். அவங்கள்ட்ட போய் நான் உட்காரும் பொழுது கௌசுல் ஆலம் என்னுடைய கழுத்திலே முத்தமிட்டார்கள். அந்த முத்தத்தின் பரக்கத்தான் எதிரிகளுடைய எந்த வாளும் என்னுடைய கழுத்திலே பட்டதில்லை. அவருடைய முத்தத்தின் பரக்கத்தால் நான் எல்லா போர்க்களத்திலும் வெற்றி பெற்று பைத்துல் முகத்தஸை நான் கையில் கைப்பற்றினேன் என்பதாக சுல்தான் சலாவுதீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய படையிலே இருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட தளபதிகள் கௌசுல் ஆலம் அவர்கள் அவர்களிடத்திலே பாடம் படித்த அவருடைய மாணவர்கள் தான் அவருடைய போர்க்கள போர்க்களத்தை தளபதியாக இருந்தவர்கள். இப்படியாக சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடியவர்களாக வலிமார்கள் இறைநேச செல்வர்கள் இருந்தார்கள். ஏன் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுக்கு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட உஸ்தாதுகள் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே மிக குறிப்பானவர்கள் புஹுலுல் மஃப்தூன் என்பவர்கள். ஒரு பைத்தியக்காரரை போல தெருவிலே நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனிடத்திலே இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உட்கார்ந்து பாடம் படிப்பார்களாம். சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆடு மேய்க்கக்கூடிய இடைநிடத்திலே, சாதாரண ஆடு மேய்க்கக்கூடிய இடைநிடத்திலே அல்லாஹ்வை பற்றி உண்டான கல்வியை கற்கக்கூடியவராக இருந்தார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிஷ்ருல் ஹாஃபி என்ற ஒரு இறைநேச செல்வர், காலிலே செருப்பு கூட அணியாமல் ஊர் ஊராக சுற்றக்கூடிய பிஷ்ருல் ஹாஃபி என்ற ஒரு இறைநேச செல்வரிடத்திலே உட்கார்ந்து அல்லாஹ்வை பற்றி உண்டான சிந்தனையை அவர்கள் கேட்பார்களாம். அப்பொழுது மக்கள் எல்லாம் அவரிடத்திலே கேட்பார்களாம், நீங்கள் எவ்வளோ பெரிய மார்க் அறிஞர், உங்களிடத்திலே பன்னூற்றுக்கணக்கான மாணவர்கள் எல்லாம் பாடம் படிக்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண காலிலே செருப்பு கூட அணியாத ஒரு சாதாரண மனிதனிடத்திலே நீங்கள் போய் பாடம் கற்கிறீர்களே என்று கேட்டபொழுது அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹுடைய வேதத்தை நான் அறிந்திருக்கிறேன், அதன் மூலமாக உங்களுக்கு நான் பாடம் நடத்துகிறேன். ஆனால் அவர்கள் அல்லாஹுவை அறிந்திருக்கிறார்கள், அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றிருக்கிறார்கள், எனவேதான் அவர்களிடத்தில் நான் சென்று பாடம் படிக்கிறேன் என்பதாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். எனவே இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் அவர்கள் வெறுமனே அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாகவும் திக்ர் தஸ்பீஹிலே ஈடுபடக்கூடியவர்களாக மட்டுமல்ல, அல்லாஹுவின் பால் அழைக்கக்கூடியவர்களாகவும் சாமானிய மக்களை அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியவர்களாகவும் சமகாலத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியவர்களாக இறைநேச செல்வர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட இறைநேச செல்வர்களை நாம் சுவாசிப்பதின் மூலமாக, நேசிப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவராக நாம் மாறுவோம். அப்படிப்பட்ட அந்த இறைநேசர்களை முழுமையாக நாம் நேசித்து இறை காதலை பெற்று அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்வது செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.